ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு 2 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. மேற்க பார்த்த பிளாட், வடக்க பார்த்த வாசலாக இருக்குது. ஒரே வீடாக தான் இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதி இருக்குது. முன்னாடி வந்து 2 வீலர் நிற்கிற மாதிரி ஒரு பார்க்கிங் இருக்குது. பாத வசதி 16 அடி 20 அடி பாத வசதி இருக்குது. வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கிரைனைட் போட்டிருக்காங்க, கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 27 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.